ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே அருமையான தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடையும் சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கிற மாதிரி இந்த தட்டைப்பயிர் குழம்பு இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. குக்கரில் ஒரு 100 கிராம் அளவுக்கு தட்டைப்பயிர் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதை ஒரு 2 வாட்டி நல்லா அலசிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தட்டைப்பயிரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு கப் அளவுக்கு தட்டைப்பயிருக்கு ஒரு 4 கப் போல் தண்ணி சேர்த்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு தட்டைப்பயிரை ஊற வைக்காம தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் ஒரு 8 மணி நேரம் போல் தட்டைப்பயிரை ஊற வச்சுட்டு கூட செஞ்சுக்கலாம். ஊற வச்சு செய்யும்போது ஒரு 4 விசில் விட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ தட்டைப்பயிரை விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் குருமிளகு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு முழு பூண்டை உரிச்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி வந்து சேர்க்கறனால டைஜஷன் நல்லா இருக்கும். அதனால ரொம்ப கம்மியான அளவில் இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி சேர்த்துட்டு இதுலேயே ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சு ஆட் பண்ணிக்கிறேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் போல மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பாருங்க, பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதுலேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கிற மாதிரி தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தேங்காயையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ அவ்வளோதான். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேங்க. இப்போ நம்ம வதக்கின மசாலா மிக்சி ஜாருக்கு மாற்றி ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கின மசாலா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம வேக போட்டிருந்த தட்டைப்பயிரும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நான் ஒரு 6 விசில் விட்டு இறக்கியிருக்கேன். பாருங்க, பருப்பு நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கு. நீங்க ஊற வச்சு செய்யற மாதிரி இருந்தா 3ல இருந்து 4 விசில் விட்டாலே போதும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக அடுப்புல பாத்திரம் வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுலயே 4-5 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறம் இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசால் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மசால் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசி ஒரு 1.5 கப் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதுலேயே நம்ம வேக வச்சிருக்கிற தட்டைப்பயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். தட்டைப்பயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தட்டைப்பயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இந்த டைமிங்ல ஒரு 4 கத்திரிக்காயை நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்க குழம்புல கத்திரிக்காய் வந்து சேர்த்துட்டேங்க. கத்திரிக்காயையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கத்திரிக்காய் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே வந்து மூடி வச்சிருவாங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லயே ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. அழகா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பரா கம கமன்னு நம்மளோட தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு 1 டீஸ்பூன் போல பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் சப்பாத்திக்குமே ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.